ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்டியான முட்டை தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழம்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லாதப்போ, இல்லைன்னா ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கிறப்போ, வாய்க்கு உணர்த்தியாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்தால் இந்த மாதிரி முட்டை தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செய்யறதும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் சிம்பிளான முட்டை தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டையை வேக வைக்கும்போது ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. முட்டையோட தோல் வந்து ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். இப்போ முட்டை வேகட்டும். முட்டை தொக்கு செய்யறதுக்காக நான் ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்திருக்கேங்க. வெங்காயம் கூட்டியோ குறைச்சோ உங்களோட தேவைக்கான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறையா போட்டாலும் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை பார்த்தீங்கன்னா நல்லா தோல் உரிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். முட்டையை இந்த மாதிரி ஓரத்தில் ரெண்டு சைடும் நல்லா கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற எல்லோ பார்ட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒயிட் பார்ட்டை நாலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு நாலாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி முட்டையை எல்லோ பார்ட் மட்டும் நான் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். முட்டையோட வெள்ளை வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணிட்டீங்கன்னா தொக்கு செய்யும்போது முட்டை இருக்கிறதே தெரியாமல் போயிடும். இப்போ எல்லா முட்டையுமே இது போல் நான் மஞ்சள் தனியாகவும் வெள்ளை தனியாகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அவ்வளோதான், இது இருக்கட்டும். அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். முட்டை தொக்குக்கு ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற முட்டையை வெள்ளையை மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கருவை சேர்க்க வேண்டாம். வெள்ளையை மட்டும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ண வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெளியே எடுத்துருவோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு முட்டையை ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா சாப்பிட்றதுக்கு லப்பர் மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்காது. இப்போ ஃப்ரை பண்ண முட்டை எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ அதே ஆயிலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப சின்ன வெங்காயமாக இருக்கிறனால ஒரு அஞ்சு வெங்காயம் போல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் மூணுலேருந்து நாலு வெங்காயம் போல் ஆட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு எட்டு பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. தட்டி சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க.
நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்குவோம். முட்டையை சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். முட்டையோட வெள்ளையும் மஞ்சளும் பார்த்தீங்கன்னா உடையாத மாதிரி மெதுவாக வந்து கரண்டி வச்சு கலந்துக்கலாம். கரண்டியோ இல்லைன்னா ஸ்பூனோ வச்சு மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக கலந்துட்டிங்கன்னா முட்டை வந்து தனித்தனியாக உடஞ்சி போயிடும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக நல்லா மணக்க மணக்க நம்மளோட முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக ஸ்டவ்வை வந்து அணைச்சிட்டு அரைக்கை அளவுக்கு மல்லித்தலை தூவிக்கலாங்க. இதோடவே அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புளியும் போது ஸ்டவ் வந்து ஆனில் இருக்கக்கூடாது. ஸ்டவ்வை அணைச்சிட்டு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது லெமனையும் பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா காரசாரமாக புளிப்போட நல்லா சூப்பராக முட்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வாய்க்கு உணர்த்தியாக சாப்பிட்ணுங்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை தயிர் சாதத்தோடையும் சாம்பார் சாதம், ரச சாதத்தோடெல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். சாதத்தோட இந்த முட்டை தொக்கை போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், நல்ல டேஸ்டி அண்ட் சிம்பிளான முட்டை தொக்கு ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த முட்டை தொக்கு செய்கிறதுக்கு நம்மளுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல தான் ஆகும். கண்டிப்பாக இதே போல் இந்த சிம்பிளான முட்டை தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். முட்டை தொக்கை பார்க்கும்போதே வாயெல்லாம் ஊறும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தவறாமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.